வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
கேப்டன் அவர்களின் மூத்த மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் ஒரு புதிய படத்துல அவர் நடிக்க இருக்கிறாரு. அந்த படத்தோட நியூ அப்டேட்டை பத்தி தான் இந்த காணொளியில நீங்க பார்க்க போறீங்க. தன்னுடைய மகன் விஜய் பிரபாகரன் அவர்கள் திரையில நடிக்கணும் அப்படின்னு ரொம்பவே கேப்டன் அவர்கள் ஆசைப்பட்டாரு. கேப்டன் அவர்களுக்கு ஜெட்லி அவர்கள் நடித்த My Father Is a Hero சீனா மொழி படம் அவருக்கு ரொம்பவே பிடித்த படம். 1995ல வெளியான படம் My Father Is a Hero. இந்த படத்தை இப்போ ரீமேக் பண்ணி விஜய பிரபாகரன் அவர்கள் நடிக்க போறதா ஒரு நியூஸ் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லை, விஜய பிரபாகரன் அவர்கள் நடிக்கிற முதல் படம் இதுதான். விஜய பிரபாகரன் அவர்கள் என்னுயிர் தோழா அப்படின்னு ஒரு பாட்டில் அவர் நடித்து இதை யூடியூப்ல வெளியிட்டிருக்காங்க. இந்த பாட்டு சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வைரலாக தான் இருக்கு. இப்போ My Father Is a Hero Jet Li அவர்கள் நடித்த இந்த படத்தை ரீமேக் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னா, விஜய் பிரபாகரன் அவர்கள் திரையில கதாநாயகனா நடிக்கணும் அப்படின்னு கேப்டன் அவர்கள் ரொம்பவே ஆசைப்பட்டாரு. அது மட்டும் இல்லை, கேப்டன் அவர்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடித்த படம். இந்த காரணத்தால் தான் விஜய் பிரபாகரன் அவர்கள் இந்த படத்தை ரீமேக் பண்ணி நடிக்கிற, என்னுடைய அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தான் இந்த படத்தை ரீமேக் பண்ணி நடிக்கிறேன்னு அவர் ரொம்ப உருக்கமாக சொல்லியிருக்காரு. கேப்டன் அவர்களின் மகன் நடிக்க இருக்கும் இந்த நியூ அப்டேட் காணொளியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.